KANDHAR ALANGARAM பாடல் 41 முதல் 45 வரை. பாலே அனைய மொழியார்த்தம் இன்பத்தை பற்றி என்றும் மாலே கொண்டுய்யும் வகையறியேன் மலர்த்தாள் தருவாய். காலே மிக உண்டு காலே இலாத கணபணத்தின் மேலே துயில் கொள்ளும் மாலோன் மருக செவ்வேலவனே. இதற்கு பொருள், பாலை போன்று இனிமையாக பேசும் பெண்களின் சுகத்தை பற்றியே என்றும் நினைத்து மயக்கத்துடன் மீளும் வகை அறியாதிருக்கும் எனக்கு உன் மலர் தாளினை தந்தருவாய். காற்றையே அதிகமாக உண்டு காலே இல்லாமல் அதிக படங்களுடன் இருக்கும் ஆதிசேஷனின் மீது துயிலும் திருமாலின் மருமகனே வேலவனே. பாடல் 42. நிணம் காட்டும் கொட்டிலை விட்டொரு வீடெய்தி நிற்க நிற்கும் குணங்காட்டி ஆண்ட குருதே சிகனங்குரச் சிறுமான் பணங்காட்டு மல்குர் குருகும் குமரன் பதாம்புயத்தை வணங்கா தலை வந்திதெங்கே எனக்கிங்கன் வாய்த்ததுவே. இதற்கு விளக்கம், கொழுப்பை காட்டும் கொட்டிலாகிய இந்த உடம்பை விட்டு வீடு பேறு அடையத்தக்க குணத்தை எனக்கு காட்டி என்னை ஆட்கொண்ட குருதேசிகன் குறவர் குலத்தில் தோன்றிய இளம்மான் போன்ற வள்ளியின் பாம்பின் படத்தை போன்று விளங்கும் நிதம்பத்தில் உருகும் குமரனின் திருவடி தாமரைகளை வணங்காத தலை எதற்காக எனக்கு இங்கே வாய்த்தது? அதாவது நம் உடலின் ஒவ்வொரு உறுப்பும் கண்களால் இறைவனை காண வேண்டும், காதுகளால் அவன் புகழ் கேட்க வேண்டும், வாயினால் அவன் நாமத்தை சொல்ல வேண்டும், தலையும் கையும் அவரை வணங்க வேண்டும் அப்படிங்கிறத இங்கே நமக்கு உணர்த்துகிறார் அருணகிரிநாதர். 43வது பாடல். கவியால் கடலடைத்தோன் மருகோனை கணபணக்கட்செவியார் பணியணி கோமான் மகனை திரளரக்கர் புவியார் பெழத்தொட்ட போர்வெல் முருகனை போற்றி அன்பால் குவிய ஆக்கரங்கள் வந்தெங்கே எனக்கிங்கன் கூடியவே. இதற்கு பொருள், வானரங்களை கொண்டு அணை கட்டியவனின் மருமகனை, அதிகமான படங்களையுடைய பாம்புகளை அணியாக பூண்ட சிவனின் மகனை, பலம் பொருந்திய அரக்கர்களை பூமி அதிர்ந்து எழுமாறு எறிந்த போர்வேலேந்திய முருகனை பற்றி அன்பாக குவியாத கரங்கள் எதற்காக எனக்கு இங்கே வாய்த்தது? இதுவும் முதல் பாடலில் சொன்ன மாதிரி தான். நம்மளுடைய கைகள் தலையெல்லாம் இறைவனை போற்றி வணங்குவதற்காக உபயோகிக்க வேண்டும். அப்படி உபயோகிக்காத அந்த கரங்கள் எதற்காக எனக்கு இங்கே இருக்கிறது அப்படின்னு அருணகிரிநாதர் அந்த கரங்களோட வேலையை வேலை வணங்குதல் தான் என் வேலை என்று சொல்வதாக அமைந்துள்ளது.
பாடல் 44. தோலால் சுவர் வைத்து நாலாறு காலில் சுமத்தி இரு காலால் எழுப்பி வளை முதுகோட்டி கை நாற்றி நரம்பாலார் கையிட்டு தசை கொண்டு மேய்ந்த அகம் பிரிந்தால் வேலார்க்கிரிதொலைத்தோன் இரு தாளன்றி வேறில்லையே. இதற்கு பொருள், தோலினால் சுவர் எழுப்பி நாலாறு காலில் சுமக்க வைத்து இரண்டு கால்களால் எழுப்பி வளைந்த முதுகெலும்பால் மேல்முகட்டை அமைத்து இரு கரங்களை பொருத்தி நரம்பால் கட்டி மாமிசத்தால் வேயப்பட்ட உடம்பை விட்டு உயிர் பிரியும் போது வேலால் கிரௌஞ்சகிரி துளைத்தோன் திருப்பாதங்கள் என்று வேறு புகலிடம் இல்லையே. அதான் கடைசி நேரத்தில் நம்முடைய இறப்பின் பொழுது இறைவனை தவிர வேறு எந்த தியானமும் நம் மனதில் இருக்கக்கூடாது. இறைவனின் அருளை பெற்று முக்தி அடைவதும் தான் நம்முடைய நினைவாக இருக்க வேண்டும் என்று பொருள். 45. ஒரு பூ தருமறியா தனி வீட்டில் உரையுணர்வற்றிரு இரு பூத வீட்டில் இராமல் என்றான் இரு கோட்டொருகை பொறு பூதரமுறி தேகாசமிட்ட புராந்தகர்க்கு குருபூத வேலவன் இட்டூர சூரகுலாந்தகனே. இதன் பொருள், இரு தந்தங்களையும் ஒரு துதிக்கையுமுடைய போர் புரியும் மலை போன்ற யானையை உரித்து அதன் தோலை உத்தரியமாக போட்டுக்கொண்ட திரிபுரம் எரித்த சிவனுக்கு குருவானவரும் பரிசுத்தமான வேலவரும் நிஷ்டூரத்தை செய்யும் சூரனின் குலத்தை அழித்தவருமான முருகப்பெருமான் பஞ்சபூதங்களாகிய இந்த வீட்டில் வசிக்காமல் ஒரு பூத உடம்புள்ள யாரும் அறிய முடியாத தனி வீட்டில் முக்தி வீடு என்று சொல்லணும். அந்த சொல்லும் உணர்வுமற்று இரு என்று உபதேசித்தார். இதுதான் இந்த பாடலோட பொருள்.